Friends, welcome back to MKB English. நாம் இங்கிலீஷில் பேசும்போது சில தமிழில் பேசுகிற வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். அது மாதிரியான சில சென்டென்சஸை தேர்ந்தெடுத்து அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு நான் இங்கே கொடுத்துருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இலவசம் அப்படின்னாலே ஏமாத்துறது தான். இந்த டயலாகை நாம் எலெக்ஷன் டைமில் கேட்போம். ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, "Free is meant for cheating. Free is meant for cheating" அப்படின்னு சொல்லலாம். நான் தமிழ் மொழியை அழியாமல் காப்பாற்றுறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, I will go any length to preserve Tamil language. I will go any length to preserve Tamil language அப்படின்னு சொல்லலாம். அவள் மாடியில் துணியை காய போட்டுட்டு இருந்தா. இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, She was drying clothes on the clothes line on the terrace. She was drying clothes on the clothes line on the terrace அப்படின்னு சொல்லலாம். அவன் ரெண்டாவது மாடியில் தான் இருக்கான். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, He is on the second floor. He is on the second floor அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம் நடக்கிறப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட பேப்பரை பார்த்து எழுதாமல் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது டீச்சர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்காம உன்னோட பேப்பரை பார்த்து எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, Don't look to either side, focus on your own paper. Don't look to either side, focus on your own paper அப்படின்னு சொல்லலாம். நாம் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பேப்பரில் எதையாவது ஒட்டும்போது, நேராக ஒட்டு, கோணல் மாணலாக ஒட்டாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி கோணல் மாணலாக ஒட்டாத அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, Don't paste it unevenly. Don't paste it unevenly அப்படின்னு சொல்லலாம். அவன் காலங்காத்தாலையுமே குடிக்கிறான். இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, He hits the bottle early in the morning. He hits the bottle early in the morning அப்படின்னு சொல்லலாம். தூசி வாய்க்குள்ளே போனதுனால இருமுனேன். இதை நாம் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, I coughed as I inhaled the dust. I coughed as I inhaled the dust அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.